Tamil மக்களால் மாவை என்ற அன்போடு அழைக்கப்படும் மாவை சேனாதிராஜாவின் இயற்பெயர் சோமசுந்தரம் சேனாதிராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி யாழ் மண்ணில் பிறந்த மாவை வலிவடக்கு மாவட்டபுரத்தை சொந்த இடமாக கொண்டவர். வீமன்காமம் ஆங்கில பாடசாலையில் கல்வி பயணத்தை ஆரம்பித்த மாவை சேனாதிராஜா யாழ் தொழில்நுட்ப கல்லூரியிலும் கல்வி பயின்றார். இளம் வயதில் பல்வேறு போராட்டங்களிலும் கலந்து கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இன வன்கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் கைது செய்யப்பட்டதுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் விடுதலை செய்யப்பட்டார். பங்கெடுத்தார். தந்தை செல்வா தமிழ் மக்களுக்காக நடத்திய சத்தியாகிரக போராட்டங்களின் போதும் உடனிருந்து செயற்பட்டார். இவர் பதினோரு தடவைகள் கைது செய்யப்பட்டு மொத்தமாக ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவித்தார். வாலிப முன்னணியின் செயலாளராகவும் இளைஞர் பேரவையின் செயலாளராகவும் இளம் வயதில் செயற்பட்ட மாவை சேனாதிராஜா தமிழரசு கட்சியின் உறுப்பினராகவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் தொடர்ந்தும் செயற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.